நீங்கள் Earphones Headphonesலாம் ரொம்ப யூஸ் பண்ணுவீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. இப்போ ரீசெண்டாக ஹெல்த் மினிஸ்ட்ரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் more than fifty decibel sound every day நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் காதுக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசணும்னா யூஸ்வலாக more than eighty decibel sound daily கேட்டுகிட்டே வரீங்கன்னா அது உள்காதுல பிரச்சனை ஏற்படும். உள்காதுல இன்னர் இயர் ஹேர் செல்ஸ்ன்னு இருக்கு, போய் அந்த செல்ஸை பாதிச்சிரும். அந்த லவுட் சவுண்ட் போய் பாதிச்சிரும். அதனால என்ன ஆகும்னா காது கேட்குற நரம்பு டேமேஜ் ஆகிடும். அந்த டேமேஜ் வந்து பெர்மனன்ட் டேமேஜ். அதை வந்து நம்ம ரிஸ்டோரோ ரிவைவோ பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ சிம்டம்ஸ் என் எப்படி இருக்கும்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப காது அடைச்ச மாதிரி இருக்கும், காது கேட்குற தன்மை ரொம்பவே குறைஞ்சிருக்கும், முந்திக்கும் இப்போக்கும் ரொம்பவே குறைஞ்சிருக்கும். இன்னொன்று டினிட்டஸ்ன்னு சொல்லுவோம், ரிங்கிங் சவுண்ட் இல்லை பஸ்ஸிங் சவுண்ட், குய்யன்னு ஒரு சத்தம் காதுல தொடர்ச்சியா கேட்டுட்டே இருக்கும், தினந்தோறும் ஃபுல் டே அது கேட்டுட்டே இருக்கும். ப படுக்கும் போது கேட்கும். பேஷண்ட்ஸ்க்கு தூங்க முடியாது, இதனால ரொம்ப சைக்கலாஜிக்கலி டிஸ்டர்ப் ஆவாங்க, அவங்க வேலை பார்க்குற இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இதெல்லாம் வரதுக்கு மெயின் ரீசன் நீங்க தொடர்ச்சியா அந்த லவுட் சவுண்ட்ஸ் கேட்கறதுனால தான். ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்க ஒரு டிவி பாக்குறீங்க இல்ல போன்ல நீங்க ஏதாவது கனெக்ட் பண்ணி பாக்குறீங்கன்னா மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த Volume பார் இருக்கும்ல, அதுல வந்து அறுபது சதவீதத்துக்கு மேல வச்சுக்காதீங்க. எப்பயுமே keep it below sixty percent. அந்த ஃபுல் பார்ல சிக்ஸ்டி பர்சன்ட்குள்ள வச்சுக்கோங்க வால்யூமை. Number one. Number two, sixty மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் அதை கேட்காதீங்க. ஒரு நாளைக்கு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ரூல்னு வச்சுக்கோங்க. Sixty percentage of volume and less than sixty minutes and follow பண்ணுங்க. இதை மீறி இல்லை ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குன்னா இமீடியட்டாக ஒரு E N T டாக்டரை பார்க்குறது நல்லது. நீங்கள் E N T ஓபிக்கு வந்தோடனே ஒரு Pure Tone Audiometryன்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அதில் எந்த அளவுக்கு HearingLoss இருக்கும்னு அதில் கண்டுபிடிக்க முடியும். அதை பார்த்துட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன, ஹியரிங் எய்ட் தேவைப்படுமா என்னன்றது அதுக்கப்புறம் பார்க்குற மாதிரி இருக்கும்.